அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக பாரிசாலனுடைய செயல்பாடும் அவர் பேச்சு வந்து ரொம்ப அருகத்தக்க வகையில் இருக்குது. அதுவும் நேற்றைக்கு போய் பறையர் மாநாட்டில் சம்மந்தமே இல்லாமல் அண்ணன் Seeman பற்றி ரொம்ப இழிவுபடுத்தி வந்து பேசி வச்சிருக்காரு. அந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன், அப்போ வந்து உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சீமானுடைய மாண்பு வந்து மானங்கட்ட மாண்பு அப்படின்னு சொல்லி இவனுக்கு வந்து அது சாரி இவன் அப்படி சொல்கிறேன், ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து டென்ஷன் ஆகுது. Seeman அவருடைய மாண்பு மானங்கட்ட மாண்பு சொல்கிறதுக்கு Paarisaalan அப்படிங்கிற நபருக்கு வந்து என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன், அதை வந்து கேட்போம். அடுத்தபடியாக திமுக எதிர்ப்பில் Seeman வந்து Seeman மீது சந்தேகம் எழுந்துள்ளன்னு சொல்லி ஆதன் தமிழ் எதுக்கு பேட்டி கொடுக்கணும்? எனக்கு அதுதான் வந்து புரியலை. சீமானோட திமுக எதிர்ப்பில் சந்தேகம் இருக்குன்னா உன்னுடைய சேனலில் பேச, அது என்ன ஆதன் தமிழில் போய் உட்காந்துக்கிட்டு ஏன் அந்த கருத்தை வந்து வெளிப்படுத்துகிற அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதெல்லாம் மீறி சீமானை அழிக்கும் கும்பலோட Paarisaalan வந்து விலை போயிட்டாரா அப்படிங்கிற அந்த ஒரு தகவல் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இவர் வந்து எப்படி எப்படிலாம் விலை போகிறாரு அப்படிங்கிற அந்த விஷயம் இதெல்லாம் பற்றி நம்ம இந்த காணொலியில் வந்து விரிவாக பார்க்கலாம். அதுக்காக நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த முதல் கேள்விக்கு உண்டான வீடியோ வந்து பார்த்துருங்க.
வைகோ அவர் ஏதோ வராரு, வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு போலாம், அது வேற, அது மாண்பு அப்படி சொல்லிடலாம். அவர் கூட வரவனுக்கெல்லாம் வேர்வை தொடச்சு விட்டா சில நேரங்கள்ல கோபம் வருதுங்க.
அதாவது வைகோ வர்றாராம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனால் பரவாயில்லையா, Seeman போய் வைகோ கூட வரவங்களுக்குலாம் வந்து வேர்வை தொடச்சு விட்றாரு அப்படின்னு சொல்லி பேசுகிறார். இப்போ இதை எங்கே பேசுகிறா அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல, பறையரோட மாநாட்டில் வந்து நடந்திருக்குங்க. அங்கே பாருங்கள், பக்கத்தில் எரிமலை ராமச்சந்திரன் வந்து உட்காந்துருக்கிறாரு. அவர் வந்து அருந்ததி உள் ஒதுக்கீடு சமூக நீதி அநீதி அப்படின்னு சொல்லி அவர் பறையர்களுக்கு உண்டான அந்த அநீதி நடக்குது உள் ஒதுக்கீடு கொடுத்தனால அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்தில் பறையருக்கு மத்தியில் எதுக்கு போய் இந்த மாதிரி ஒரு விஷம கருத்தை வந்து இவர் பதிவு பண்ணணும், சீமானுக்கு எதிராக எதுக்கு பேசணும், Seeman அங்கே போயின்ட்டு எதுக்கு இழிவாக பேசணும்? இதுதான் வந்து பாரிசாலாம் நம்ம திருப்பி திருப்பி பேச வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. அதில் அவர் முதல்ல அது எப்படி கட்டமைக்கிறார் அப்படின்னா, ஒட்டுமொத்த பறையர்களுக்குமே Seeman எதிரி, Seeman வந்து இந்த பறையர்களுக்கு எதிரி வந்து வைகோவோட Seeman வந்து சமரசம் பண்ணிட்டாரு. அப்போ அந்த சீமானை வந்து Seeman அப்படிங்கிற நபர் வந்து ஒட்டுமொத்த பறையருக்குமே எதிரின்னு சொல்லி அவருடைய அந்த பேச்சு இருக்குல்ல, அது கேவலமான வந்து பேச்சு. குறிஞ்சாங்குளத்தில் 4 பறையர்களை வந்து அங்கே இருக்கக்கூடிய வைகோ கும்பலை தான் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. ரொம்ப கேவலமாக வந்து காந்தாரியம்மன் கோயிலுக்காக சண்டை நடக்குது, அது பண்ணுறாங்க. 4 பேர் இறக்குறாங்கல்ல, அது பண்ணது வந்து வைகோ. அந்த வைகோவோட Seeman போய் வந்து வேர்வை வந்து தொடச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பறையர் மாநாட்டில் போய் அந்த உள்ளரங்க கூட்டத்தில் பறையருக்கு மத்தியில் எதுக்கு இந்த மாதிரி ஒரு பேச்சை பேசணும்? காந்தாரியம்மன் கோயிலுக்கும் Seeman என்ன ஆதரிச்சுருந்தாரா? காந்தாரியம்மன் கோயிலில் வந்து இந்த மாதிரி தெலுங்கர்கள் பண்ணாங்க, அங்கே இருக்கக்கூடிய அந்த நாயக்கர் பண்ணாங்க, இப்போ Seeman வந்து அதுக்கு போய் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாரா தெலுங்கர்களுக்கு? கிடையாதுல்ல. அப்போ அந்த கூட்டத்தில் எதுக்கு போய் பேசுகிற? பறையர்களுக்கா அண்ணன் சீமா தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு, அருந்ததி உள் ஒதுக்கியிருக்கா, அது வந்து தப்புன்னு பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் சீமானுக்கு எதிராக அங்கே வந்து குறிஞ்சாங்குளத்தில் நடந்துச்சு. குறிஞ்சாங்குளம் பண்ணுறவர் வந்து வைகோ, அந்த வைகோவுக்கு வந்து Seeman சமரசம் பண்ணுறாரு பேச வேண்டிய நோக்கம் பாரிசாலனுக்கு ஏன் வந்துச்சு? ஏன் இந்த மாதிரி ஒரு பித்தலாட்ட அரசியல் பண்ணணும்? நாம் தமிழர் கட்சி செல்வாக்கு குறைஞ்சிரு செல்வாக்கு குறைஞ்சிருச்சு சொல்லி இவங்களா கண்ணை மூடிக்கிட்டு எங்கடா உட்காந்துருக்கீங்க? இவங்க இந்த திமுக காரனும் இவனும் இவங்க Paarisaalan ஒன்றும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எங்கே போய் பார்த்த சீமானுக்கு வந்து செல்வாக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அதில் இந்த இதில் பேசுகிறதுக்கு, இதை சீமானை பற்றி இழிவாக பேசுகிறதுக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி, அதாவது திட்டணும், ஆனால் வாய் வரமாட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த வீடியோ கேளுங்க. இவரெல்லாம் என்னடா மனுஷன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்மளுக்கு இருக்குது.
காதகன் கருணாநிதினு பேசிட்டு அவர் வீட்டுக்குள்ளேயே போயிட்டு உட்காந்துட்டு பேசிட்டு வர்றது அது மாண்பு கிடையாது, மானங்கட்டத்தனம். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. ஏங்க நான் கேட்கறேன், உங்க அப்பாவை நான் தப்பா பேசிட்டு உங்க வீட்டுக்கே நான் வந்தேன்னா என்ன நீங்க என்னங்க நினைப்பீங்க? இதை நீங்க மாண்புன்னு நினைப்பீங்களா, மானங்கட்டத்தனம்னு நினைப்பீங்களா?
இப்போது ஆதன் தமிழில் போய் இந்த பேட்டி வந்து கொடுக்குறாப்புல. இப்போ ஆனால் சீமானை பற்றி பேசுகிறோன்னா ஏன் அவரோட வள்ளல் மீடியாவில் பேசிடலாமே? ஏன் சீமானோடைய மாண்பு வந்து மானகட்ட மாண்பு பேசுனா ஏன் ஆதன் தமிழில் போய் பேசணும்? இதுதான்டா அஜெண்டா, இதுதான்டா கேவலமான ஒரு சூழ்ச்சி. இதுதான் சீமானை வந்து எப்படியாவது வீழ்த்தணும். இப்போ இவங்களோட அஜெண்டா என்ன தெரியுங்களா? நான் நிறைய பேர்கிட்ட விசாரிச்சப்போ சீமானை வந்து வீழ்த்திடணுங்க. Seeman 2026 எலெக்ஷனில் 8% வந்து வாங்கக்கூடாது, 8% மேலே வந்து வாங்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும், 8% குறைக்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த திமுக காரங்க அதிமுக காரங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு பிஜேபி எல்லாம் பல பேரை வந்து விலைக்கு வாங்குறாங்க. அந்த மாதிரி Paarisaalan விலை பேசப்பட்டு வாங்கப்பட்டாரா? ஏன்னா விஜய் இறக்கி விடுறது நாம் தமிழர் கட்சி ஓட்ட குறைக்க திமுக ஜெயிக்க வைக்கன்னு சொல்லி நம்ம எல்லாம் சொல்கிறோம். அப்போ Paarisaalan எனக்கு அதான் புரியல, நீ பேசுனா உன் சேனலில் பேசு, அது என்ன ஆதன் தமிழில் போய் உட்காந்துக்கிட்டு சீமானுடைய மாண்பு வந்து மானங்கட்ட மாண்புன்னு? ஏன்னா அது வந்து ஆதன் தமிழுங்கிறது ஒரு பொதுவான ஊடகம், அது போய் மக்கள்கிட்ட வந்து சேரும். அப்படி சேரங்குள்ள Seeman மேலே வந்து மக்களுக்கு சந்தேகம் வரணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு இவர் பேசுகிறாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, Seeman சொல்கிறாருல, காதகன் கருணாநிதினு பாட்டு பண்ணார், அதுக்கப்புறம் போய் நடு வீட்டில் போய் உட்காந்தாரு, அவங்க அப்பாவை திட்டிட்டு திருப்பி அவங்க அப்பா வந்து இது பண்ண நடு வீட்டில் போய் உட்காருவாரா, இது மானம் இல்லை, மானங்கெட்ட மாண்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது வெக்கங்கெட்ட நான் Paarisaalan க்கு என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீ வந்து எதுக்கு வேலுமுருகனுடைய மேடை ஏறின? 1.5 லட்சம் பேர்த்த கொண்டது யார்? தெரியும், திமுக காங்கிரஸ். அந்த கட்சியோட கூட்டணியில் இருக்க யார்? வேல்முருகன். அப்போது வேல்முருகன் தமிழினத்துக்கு எவ்வளோ பெரிய துரோகம் செய்கிறாரு. அப்போ அந்த வேல்முருகன் இதுக்கு நீ எதுக்குப்பா போகிற? அப்போ உன்னுடைய மாண்பு என்ன? மானங்கெட்ட மாண்பா? இல்லை உனக்கு வந்து மானமே இல்லையா? அப்படிலாம் ஒரு ஒரு சந்திப்புக்கும் ஒரு ஒரு உள்ளர்த்தம் கற்பிக்கணும்னா கற்பிச்சுட்டே வந்து போகலாம். அப்போ Seeman வந்து ஸ்டாலினை சந்திச்சிட்டாரு, அதனால் நாம் தமிழர் கட்சியோட அவ்வளோதான், திமுக எதிர்ப்பு வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஏன் பேசுகிறாங்க? ஏன் பாரி பேசணும் அப்படின்னா அஜெண்டா, சூழ்ச்சி, சூழ்ச்சியோட மொத்த உருவமாக Paarisaalan இப்போ மாற நிற்கிறாரு. இப்போ அவருக்கு வந்து தன்னை முன்னிலைப்படுத்தி தான் வளர்ந்துக்கணும், அவ்வளோதான். அதுக்கு என்ன பண்ணணும்? ஏன் திமுக காரனை அடித்து வளரலாம், அதிமுக காரனை அடித்து வளரலாம், பாஜக காரனை அடித்து வளரலாம், ஏன் வந்து சீமானை அடித்து வளரணும்? சம்மந்தமே இல்லாமல் பறையர் மாநாட்டில் போய் ஏன் பேசணும்? ஏன் சீமானுக்கு மானம் இல்லைன்னு பேசணும்? இதெல்லாம் அஜெண்டா, எல்லாமே ஸ்கிரிப்ட் ரைட்டிங் எழுதி கொடுக்குற ஒருத்தன் தான் இவங்கெல்லாம் பேசியிருக்காங்க. அதெல்லாம் விட இந்த படத்துக்கு இந்த சுபேர Seeman போய் நின்ட்டார்ப்பா, ஸ்டாலின் வீட்டில் போய் நின்ட்டார்ப்பா, துக்க விசாரிக்க போகிறாரு, அது நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டேன், இவனுக்கு உள்ளர்த்தம் தான் கற்பிப்பானுங்க அப்படின்னு சொல்லி. அப்போது நீ எதுக்கு இங்கே போன?
எனக்கு அதான் கேள்வி. சுப வீரபாண்டியனோட உனக்கு என்ன புடுங்குற வேலையா அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து கேட்குறாங்க. சரிப்பா, Seeman வந்து ஸ்டாலினோட சந்திச்சிட்டாரு, ஸ்டாலின் கொஞ்சமும் சளைக்காதவர் இந்த சுப வீரபாண்டியன், இந்த கொளத்தூர் மணி, இந்த கும்பல், அந்த திராவிட கும்பல், திராவிட கும்பல்லாம் சேர்ந்து தான் தலைவர் வந்து வீழ்த்தினாங்க அப்படிங்கிறது ஊருக்கே தெரிஞ்சிடும், உலகத்துக்கே தெரிஞ்சிடும். அப்போ உனக்கு தெரியாதா? அப்போ என்ன எதுக்கு அவங்களோட போய் போய் ஒட்டி உராடுற? அப்போ உன்னுடைய மாண்பு வந்து மானக்கட்ட மாண்பாச்சா? அவங்க வந்து படம் எடுக்க வர்றாங்க அப்படின்னா ஐயோ சுப வீரபாண்டியன் நான் நிற்க மாட்டேன், நான் வந்து ஐயோ அப்படின்னு சொல்லி நீ வந்து ஓடி வந்திருக்க வேண்டியதானே, ஏன் வந்து ஓடி வரலை அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியை கேட்டுக்கிறேன். அப்போ உங்களுடைய மாண்பு வந்து மானங்கட்ட மாண்பா அப்படின்னு சொல்லி கேட்கணும். அதை விட எல்லாத்தையோட உச்சம் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, திமுக எதிர்ப்பில் Seeman மீது சந்தேகம் உள்ளது அப்படின்னு சொல்லி ஆதன் தமிழில் வந்து பேட்டி கொடுக்குறாப்புல. எந்த இடத்துல Seeman அவர்கள் திமுகவோட சமரசம் பண்ணார் அப்படின்னு சொல்லி Paarisaalan சொல்லி ஆகணும். ஏதாவது ஒரு இடத்துல கேட்டால் saattai திரும்ப ராயல் சல்யூட் அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி லூசுத்தனமாக விமர்சிச்சிருப்பார். அதாவது saattai வந்து ஸ்டாலினோட உரசுறாரா, இவர் வந்து யாரோட உரசுறாரு? இவர் திமுகவோட தான் உரசுறாரு. அதாவது saattai duraimurugan சொன்ன காரணம் வேறு, இந்த மாதிரி 40 பேர் இறந்துட்டாங்க, அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மாதிரி போய் உதவுனார் அப்படின்னு சொல்லி சொன்னதை அதை வச்சுக்கிட்டு saattai duraimurugan திமுகவோட சமரசம் ஆயிட்டார். இப்போ saattai duraimurugan திமுகவோட எப்பட்றா சமரசம் ஆவார்? அது மாதிரி Seeman வந்து திமுகவோட எப்பட்றா சமரசம் ஆவார்? இதெல்லாம் வந்து நான் யாருமே நம்ப மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லை, பொதுவாக இருக்க எவனுமே நம்ப மாட்டான். அதெல்லாம் அரசியல் நகர்வு வேற, தனி மனித இது வேற. அப்போ Seeman வந்து அதிமுக ஆட்களை ஜெயக்குமார் சந்திச்சாரா, அதுக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டானுங்க. Seeman வந்து பிஜேபியோட சந்திச்சா இந்த கும்பல் பரப்போம். Seeman வந்து அண்ணாமலையோ யாரோ பரப்புனா அவங்க எடுத்து Seeman வந்து பாருங்கள் பிஜேபியோட பிடிம்பாங்க சந்திச்சாலே. அது மாதிரி ஸ்டாலினை சந்திச்சாலே அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை சீமா saattai duraimurugan சொல்லிட்டாலே உடனே வந்து பரப்புறது. ஏன் பரப்புறது? அந்த மாதிரி பேசுறதுக்கு பாரிசாலனுக்கு என்ன நோக்கம் இருக்குது? அப்போ உன்னுடைய நோக்கம் என்ன? அப்போ சூழ்ச்சி நடக்குதுங்க, பெரிய சூழ்ச்சி நடக்குது. 2026 நாம் தமிழர் கட்சி எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய பணங்களை கொட்டி கொடுத்துருக்காரு எடப்பாடி. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் பி குமாருக்கு. அப்புறம் வந்து பேரோலில் நம்ம தான் அதை முதல்ல ஓப்பன் பண்ணோம். பி குமார் வந்து பேரோலில் வேலை செய்யக்கூடிய பையன் தான் அப்படின்னு சொல்லி அது இப்போ எல்லாத்துக்குமே வெட்ட வெளிச்சமாக போயிடுச்சு. அதே மாதிரி புரோக்கர் சங்கர் வந்து 5 கோடி ரூபாய்க்கு மேலே வாங்கியிருக்காங்கிறத நம்ம தான் வந்து சொன்னோம். அண்ணன் சாட்டையும் சொல்லியிருப்பாப்புல. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ பாரிசாலனும் அந்த ப்ராஜெக்டில் போய் இணைஞ்சிட்டார் அப்படிங்கிறதான் இப்போ நம்மளுக்கு வர செய்தி. அதை நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன், நம்ம ஆளுகிட்ட விசாரிக்கிறேன் எவ்வளோ வந்து டிரான்சாக்ஷன் ஆகிருக்குது. ஏன்னா சும்மாலாம் வந்து ஆதன் தமிழில் போய் பேட்டி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு ஒரு நேரத்துலையும் நாம் தமிழர் கட்சி வளர்கிற நேரத்தில் வீழ்த்துறதுக்கு நிறைய கருணாக்களை தான் பயன்படுத்துவாங்க. அந்த எதிரிகள் எப்பயுமே நேராக அவங்களுக்கு வந்து சண்டை போட்டே பழக்கம் இல்லை, கருணாக்களை வந்து இறக்கி விடுவாங்க. அப்புறம் வந்து அந்த பிரிட்டிஷ்காரன் பாணி இருக்குது பார்த்தீங்களா, அதான் இங்கே திருமலை நாயக்கர் வாரிசு என்ன பண்ணுவானுங்க அப்படின்னு சொல்லி ஊருக்கே தெரியும். ஆனால் Seeman வந்து 3000 பேத்துக்கு வந்து சாப்பாடு போட்டார், எப்படி போட்டார், அவர் காசு எப்படி இருந்து வந்துச்சு அப்படிங்கிற அந்த கேள்வி Paarisaalan கேட்டிருந்தாருன்னா சரிடா அரசியல் ரீதியாக விமர்சனம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி விட்டுருப்பேன். Seeman பிறந்தநாள் எதுக்கு இப்படி கொண்டாடுறாரு? ஏதோ அரசியல் ரீதியாக Seeman மேலே 10 பேர் கேள்வி வைக்கிறான், 11 ஆளாக பாரி கேட்டால் பரவாயில்ல, நம்ம அதை சந்தேகப்பட தேவையில்ல. ஆனால் பறையர் மாநாட்டில் போய் சீமானுக்கு மாண்பு பாடம் எடுக்கிறது, ஆதன் தமிழில் போய் உட்காந்துட்டு சீமானுடைய மாண்பு வந்து மானகட்ட மாண்பாயிடுச்சுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. இப்படியே தொடர்ந்து பேசினாப்புல அப்படின்னா தொடர்ந்து பாரிசாலனுக்கு நம்ம பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.